ரோகிணி தன்னுடைய பையனையும் அவங்க அம்மாவையும் தனியாக வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்க. அந்த வீட்டு ஓனர் ஃபோன் பண்ணுறாரு. வாடகை இன்னும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த ஃபோன் காலை வீட்டில் மனோஜ் எடுத்து கேட்குறாரு. இதை பற்றி ரோகிணி கிட்ட என்ன வீட்டு வாடகை கொடுக்கலையான்ட்டு ஃபோன் வருது, நீ யாரையாவது ரூம் எடுத்து தங்க வச்சிருக்கியா தனியாக, யார் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. ரோகிணி இங்கே சமாளிக்கிறாங்க. என்னுடைய ஃப்ரெண்டை தான் நான் தனியாக தங்க வச்சிருக்கிறேன். அவளுக்கு 3 மாதமாக வேலை இல்லை. அவளுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் வாடகை தரேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு நிறைய அவள் உதவி செஞ்சுருக்கிறா. அதுக்கு பதில் உதவியாக நான் இதை செஞ்சிட்ருக்கிறேன். இது ஒரு சின்ன விஷயம் தானே, இது கூட நான் செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கேட்குறாங்க. நீ செய்கிறது பெரிய விஷயம் இல்லை, நீ என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்ட பற்றியா, அதுதான் தப்பு. ஏற்கனவே நீ சிட்டிக்கிட்ட பணத்தை வாங்கினதையும் என்கிட்ட சொல்லலை, இப்போ இதையும் மறைக்கிற, இன்னும் என்னென்னலாம் என்கிட்ட மறைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட எதையுமே மறைக்கல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு புருஷனா என்கிட்ட எனக்குரிய மரியாதையை நீ கொடுக்கவே இல்லை, இந்த வீட்டில் எனக்கு மரியாதையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட மனோஜ் சண்டை போட்டுட்ருக்காரு.